சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, அமெரிக்காவில் பச்சை பச்சையாக பொய் கூறிய நெதன்யாகு, நெதன்யாகுவின் பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அமெரிக்காவிலும் இஸ்ரேலிலும் ஆர்ப்பாட்டங்கள், பாதுகாப்பு கருதி ஏமன் துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள கப்பல் ஹவுதி ஊடகம் தகவல், ஏமனில் உள்ள ஹவுதி ஏவுகணை தளங்களை குறிவைத்து அமெரிக்கா தாக்குதல், காசாவில் மீட்கப்பட்ட 4 பணைய கைதிகளின் உடல், இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். இன்று உலகளவில் செய்திகளில் முன்னணி வகிக்கும் செய்தியே இஸ்ரேல் மற்றும் காசாவில் இடம்பெறும் சம்பவங்கள், மத்திய கிழக்கு நாடுகளில் காணப்படும் போர் பதற்றம். ரஷ்யா உக்ரைன் போர் பற்றிய உலகின் பார்வையே முற்றுமுழுதாக மாற்றிய போர் 9 மாதங்களை கடந்து இந்த போர் இடம்பெறுகிறது என்றால் அந்த பகுதி மக்கள் எத்தனை இன்னல்களை அனுபவித்திருப்பார்கள் என்பது யாருமே கற்பனை செய்து கூட பார்க்க முடியாத ஒன்று. இப்படி போர் நிலவரம் இருக்கையில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அமெரிக்கா சென்றுள்ளார். போர் ஆரம்பித்தது முதல் அமெரிக்கா தன்னுடைய முழு ஆதரவையும் இஸ்ரேலுக்கு வழங்கி வந்த நிலையில் இன்னும் 4 மாதங்களில் அமெரிக்காவில் தேர்தல் இடம்பெற உள்ளது. இதுவரை இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருந்து அதிபர் ஜோ பைடனின் ஆட்சி முற்றுப்பெறும் நேரம் நெருங்குவதால் இஸ்ரேல் சற்று கலக்கத்தில் உள்ளது. இதனால் பல நடவடிக்கைகளை பற்றி ஆராய வேண்டிய நிர்பந்தம் இஸ்ரேலுக்கு உள்ளது. இந்த அடிப்படையில் நெதன்யாகு அமெரிக்கா சென்று பல பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டுள்ளார். இந்நிலையில் அமெரிக்காவின் வாஷிங்டனில் இருக்கும் நாடாளுமன்ற கட்டடத்திற்கு வெளியே பெஞ்சமின் நெதன்யாகுவின் பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்து போராட்டம் நடத்தப்பட்டது. ஆர்ப்பாட்டக்காரர்களை நெதன்யாகு கடுமையாக சாடினார். போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை கலைக்க காவல்துறையினர் கண்ணெரிச்சல் வரவைக்கும் தெளிப்பான்களை பயன்படுத்தினர். ஐவர் கைது செய்யப்பட்டனர். அமெரிக்காவில் மாத்திரமல்ல, இஸ்ரேலிலும் அமெரிக்க நாடாளுமன்றத்தில் நெதன்யாகு ஆற்றிய உரைக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்டுள்ளன. டெல் அவிவில் நூற்றுக்கணக்கானோர் போராட்டம் நடத்தினர். உடனடியாக போர் நிறுத்த உடன்பாட்டை செய்து பிணைய கைதிகளை மீட்டு வர வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தினர். போரை நிறுத்த வேண்டும் என்று பிணையாளிகளின் குடும்பத்தினர் தொடர்ந்து வலியுறுத்துகின்றனர். ஆனால் காசா போரில் பிணையாளிகளை மீட்பதை விட ஹமாஸை ஒழிப்பதில் நெதன்யாகு கவனம் செலுத்துவதாக கூறப்படுகிறது. இப்படி மக்கள் மத்தியில் எரிச்சலை ஏற்படுத்தும் அளவிற்கு அப்படி என்ன விடயத்தை நெதன்யாகு உரையில் கூறியுள்ளார் என்று பார்த்தால், அமெரிக்காவில் உள்ள பெரும்பான்மையான மக்கள் இஸ்ரேலை தொடர்ந்து ஆதரிப்பதாக கூறியிருக்கிறார்கள். ஹமாஸின் பொய்களுக்கு விழவில்லை என்றும் நெதன்யாகு கூறுகிறார். பெரும்பாலான அமெரிக்கர்கள் இந்த ஹமாஸ் பிரச்சாரத்திற்கு விழவில்லை, அவர்கள் தொடர்ந்து இஸ்ரேலை ஆதரிக்கின்றனர் என்று அவர் கூறியுள்ளார். பொதுமக்கள் உயிரிழப்பை தவிர்ப்பதற்கு இஸ்ரேல் சர்வதேச சட்டத்தின் தேவைக்கு அப்பாற்பட்டது என்று நெதன்யாகு கூறுகிறார். நெதன்யாகு அக்டோபர் 7 அன்று ஹமாஸின் செயல்களை பற்றி சந்தேகத்திற்குரிய கூற்றுக்களை மீண்டும் மீண்டும் கூறியுள்ளார். ஆண்கள் தலை துண்டிக்கப்பட்டதாகவும் குழந்தைகள் உயிருடன் எரிக்கப்பட்டதாகவும் கூறினார். அக்டோபர் 7ஆம் திகதி பொதுமக்களுக்கு எதிராக ஹமாஸ் அட்டூழியங்களை இழைத்த போது நெதன்யாகு போன்ற இஸ்ரேலிய தலைவர்கள் முன்வைத்த மிக கொடூரமான கதைகளில் சிலவற்றை உறுதிப்படுத்தும் சிறிய ஆதாரங்கள் வெளிவரவில்லை என்று விசாரணைகள் கண்டறிந்துள்ளன. இஸ்ரேலை இனவெறி மற்றும் இனப்படுகொலை என்று சித்தரிக்கும் மூர்க்கத்தனமான அவதூறுகள் இஸ்ரேலை சட்டபூர்வமற்றதாக மாற்றவும் யூத அரசை பேய்த்தனமாக்கவும் யூதர்களை எல்லா இடங்களிலும் பேய்களாகவும் சித்தரிக்கின்றன. அமெரிக்காவிலும் உலகெங்கிலும் யூத விரோதத்தின் பயங்கரமான எழுச்சியை நாங்கள் கண்டதில் ஆச்சரியமில்லை, ஆச்சரியப்படுவதற்கில்லை என்று நெதன்யாகு கூறினார். ஆனால் சமீபத்திய கருத்து கணிப்பில் அமெரிக்காவில் 48% மக்கள் இஸ்ரேலின் காசாவில் நடவடிக்கைகளை ஏற்கவில்லை, 42% பேர் ஆதரவாக உள்ளனர். டேட்டா ஃபார் புரோகிரஸின் மே வாக்கெடுப்பில் 70% வாக்காளர்கள் காசாவில் நிரந்தர போர் நிறுத்தத்தை ஆதரிப்பதாகவும் கண்டறியப்பட்டுள்ளது. அத்துடன் பல உரிமைகள் குழுக்களும் பார்வையாளர்களும் இஸ்ரேல் காசாவில் பொதுமக்களை குறிவைப்பதாகவும் கூறியுள்ளன. அங்கு அது திட்டமிட்ட முறையில் உணவு மற்றும் நீர் விநியோகத்தை துண்டித்தது, 90% அதிகமான மக்களை இடம்பெயர்த்தியுள்ளது மற்றும் முழு சுற்றுப்புறங்களையும் அளித்துள்ளது. காசாவில் உள்ள இஸ்ரேலிய படைகள் அந்த பகுதியின் பெரிய பகுதிகளை இலவச தீ மண்டலமாக பார்க்கின்றன என்று ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. மேலும் காசாவில் தன்னார்வ தொண்டு செய்த ஒரு அமெரிக்க மருத்துவர் சமீபத்தில் பலஸ்தீனிய குழந்தைகளை இஸ்ரேலிய துப்பாக்கி சுடும் வீரர்கள் திட்டமிட்டு குறிவைத்ததாக குற்றம் சாட்டியுள்ளார். இப்படி இருக்கையில் நெதன்யாகுவின் உரைக்கு எதிர்ப்பே கிளம்பியுள்ளது எனலாம். இவ்வாறான நிலைமைகளுக்கு மத்தியில் இன்று காசாவில் சிறைபிடிக்கப்பட்ட 4 பேரின் உடல்களை மீட்டுள்ளதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. தெற்கு காசாவில் உள்ள ஹான் யூனிஸ் நகரில் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கையின் போது 4 இஸ்ரேலிய கைதிகள், 2 பொதுமக்கள் மற்றும் 2 ராணுவ வீரர்களின் சடலங்களை மீட்டுள்ளதாக இஸ்ரேலிய ராணுவம் அறிவித்துள்ளது. பொதுமக்கள் 56 வயதான மாயா கோரன் மற்றும் 33 வயதான ஓரன் கோல்டின் என தெரிவிக்கப்பட்டுள்ளனர். அதே நேரத்தில் வீரர்கள் 19 வயதான சார்ஜென்ட் கிரில் பிராட்ஸ்கி மற்றும் 20 வயதான ஸ்டாஃப் சார்ஜென்ட் டோமர் யாகோவ் அஹிமாஸ் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெற்கு இஸ்ரேல் மீது ஹமாஸ் தலைமையிலான அக்டோபர் 7 தாக்குதல்களின் போது 4 பேரும் கொல்லப்பட்டனர் மற்றும் அவர்களின் உடல்கள் காசாவிற்கு கொண்டு செல்லப்பட்டன. 98 வயது பிரிவு மற்றும் ஷின்பெட் ஏஜென்சியின் உறுப்பினர்களுடன் இஸ்ரேலிய வீரர்கள் ஹான் யூனிஸில் உள்ள இடத்தை அடைந்து உடல்களை மீட்டெடுத்ததாக இஸ்ரேலிய ராணுவம் கூறியது. இதன்படி அக்டோபர் 7ஆம் திகதி காசாவுக்கு கொண்டு செல்லப்பட்ட 251 சிறைபிடிக்கப்பட்டவர்களில் 112 பேர் அங்கேயே இருப்பதாக இப்போது மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் இஸ்ரேலிய சிறைபிடிக்கப்பட்ட பணைய கைதியான சாஹுய் டெக்கல் சென்னின் தந்தையான ஜொனாதன் டெக்கல் சென் அமெரிக்க காங்கிரஸில் பெஞ்சமின் நெதன்யாகுவின் உரையை மூன்றாம் தர அரசியல் நாடகம் என்று முத்திரை குத்தியுள்ளார். இஸ்ரேலிய பத்திரிகையாளர் மற்றும் வர்ணனையாளர் நடவு இயல் கருத்தின்படி டெஹல்சென் இஸ்ரேலின் தேசிய பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கு அல்லது உலக கருத்தில் அதன் நிலைப்பாட்டை மேம்படுத்துவதற்கு பேச்சு எதுவும் செய்யவில்லை என்று கூறியுள்ளார். பல ஆண்டுகளாக ஜனநாயக கட்சியுடன் ஏற்படுத்திய சேதத்தை குணப்படுத்த இது எதுவும் செய்யவில்லை. எங்கள் பணைய கைதிகளை நெருங்கி வருவதற்கு அது எதுவும் செய்யவில்லை. இவ்வாறு இஸ்ரேல் அரசாங்கம் செய்பவற்றை ஒரு இஸ்ரேலியராக பார்ப்பது வேதனையாகவும் சங்கடமாகவும் இருந்தது என்று அவர் கூறியுள்ளார். இதேவேளை அமெரிக்க காங்கிரஸில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு உரையாற்றியுள்ள அதேவேளை வாஷிங்டன் டிசியில் கடும் ஆர்ப்பாட்டங்கள் இடம்பெற்றுள்ளன. ஆர்ப்பாட்டக்காரர்கள் அமெரிக்க கொடியையும் பெஞ்சமின் நெதன்யாகுவின் உருவப் பொம்மையையும் எரித்து தங்கள் சீற்றத்தை வெளிப்படுத்தியுள்ளனர். ஹமாஸ் கமிங் என்ற வாசகத்தை எழுதிய ஆர்ப்பாட்டக்காரர்கள் கொலம்பஸின் சிலை மீது ஏறியுள்ளனர். வாஷிங்டனின் பிரதான புகையிரத நிலையத்தின் முன்னால் பலஸ்தீன கொடிகள் ஏற்றப்பட்டதாகவும் நெதன்யாகுவின் கொடும்பாவி எரிக்கப்பட்டதாகவும் CNN தெரிவித்துள்ளது. ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட 9 பேரை கைது செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். காசா போர் நிலவரத்தில் சமீப காலமாக ஏமன் ஹவுதி போராளி குழுக்கள் அதிகளவு பேசு பொருளாகியுள்ளன. இந்நிலையில் இஸ்ரேல் தாக்குதலுக்கு பிறகு 2 கொள்கலன் கப்பல்கள் ஏமனின் ஹொடைடா துறைமுகத்தில் நிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹவுதி கிளர்ச்சியாளர்களின் கட்டுப்பாட்டில் உள்ள துறைமுகத்தில் காணப்படும் எரிபொருள் சேமிப்பு தொட்டிகளை இஸ்ரேல் தாக்கியதன் பிறகு முதல் முறையாக இந்த நடவடிக்கையினை ஹவுதிகள் மேற்கொண்டுள்ளனர். ஏமனில் இஸ்ரேலால் முதன் முதலாக உரிமை கோரப்பட்ட கடந்த சனிக்கிழமை மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலினால் ஏற்பட்ட தீயை அணைக்கும் முயற்சிகளுக்கு மத்தியில் இந்த நடவடிக்கையை செய்துள்ளனர் ஏமன் ஹவுதிகள். இது தொடர்பாக இஸ்ரேலின் தாக்குதலினால் சில கிரேன்கள் மற்றும் டசின் கணக்கான எண்ணெய் தொட்டிகள் அழிக்கப்பட்டுள்ளதோடு செவ்வாய் மற்றும் புதன்கிழமைக்கு இடையில் ஒரே இரவில் மற்றொரு எண்ணெய் தொட்டி தானாகவே வெடித்தது. இதனால் ஹவுதிகளின் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிகளுக்கு எரிபொருள் இறக்குமதி மற்றும் மனிதாபிமான உதவிகளுக்கான முக்கியமான நுழைவாயிலான துறைமுகத்தில் தீயை மீண்டும் பற்ற வைத்தது. இவ்வாறு தொடர்ச்சியான அச்சுறுத்தல்கள் இருந்த போதிலும் வணிக கப்பல்களை பெறுவதற்கு ஹொடைடா துறைமுகம் 24 மணி நேரமும் வேலை செய்கிறது என்று கொள்கலன் முனையத்தின் துணை இயக்குனர் அக்மத் அல் முர்தாடா செவ்வாயன்று ஹவுதிகளால் நடத்தப்படும் சஃபா செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்தார். இந்நிலையில் ஏமனில் உள்ள ஹவுதி ஏவுகணை தளங்களை குறிவைத்து அமெரிக்கா தாக்குதல் நடத்தியுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஹவுதி போராளிகளுக்கு எதிரான நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாகவும் இஸ்ரேலுடன் இணைக்கப்பட்ட செங்கடலில் கப்பல் போக்குவரத்தை சீர்குலைக்கும் அவர்களின் பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாகவும் ஏமனில் உள்ள ஏவுகணைகளில் இருந்த 2 ஏவுகணைகளை அமெரிக்க படைகள் அளித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய கிழக்கில் இராணுவ நடவடிக்கைகளுக்கு பொறுப்பான அமெரிக்க மத்திய கட்டளை ஹவுதிகளின் ஏவுகணைகள் அச்சுறுத்தலாக இருப்பதாகவும் வழி செலுத்துவதற்கான சுதந்திரத்தை பாதுகாப்பதற்காகவும் சர்வதேச கடல்களை பாதுகாப்பதற்காகவும் அளிக்கப்பட்டதாக கூறியுள்ளது. இதன்படி காசாவில் பலஸ்தீனியர்களுக்கு ஆதரவான பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக செங்கடல் மற்றும் ஏடன் வளைகுடாவில் இஸ்ரேலுடன் இணைக்கப்பட்ட கப்பல் மீது ஹவுதி போராளிகள் பல மாதங்களாக தாக்குதல்களை நடத்தி வருகின்றனர். காசா மீதான இஸ்ரேலின் போர் முடிவுக்கு வந்ததும் தங்களது செங்கடல் தாக்குதல்கள் முடிவுக்கு வரும் என்று ஹவுதிகள் கூறி வருவது குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் ஹமாஸ் ஆதரவு ஹிஸ்புல்லா போராளி குழுக்களும் இஸ்ரேல் மீது தங்களது கைவரிசையை காட்டி வருகின்றனர். இந்நிலையில் இஸ்ரேலிய விமானப்படை தளத்தின் ஹிஸ்புல்லா தாக்குதல் தொடர்பிலான வீடியோ ஒன்றினை வெளியிட்டுள்ளது. இந்த வீடியோவின் பின்னணியில் உளவியல் யுத்தம் உள்ளது என்று ஆய்வாளர் கூறுகிறார். ஹிஸ்புல்லா ஆளில்லா விமானம் இஸ்ரேலுக்குள் பறக்கும் காட்சிகள் மற்றும் அதன் மிக முக்கியமான விமான தளங்களில் ஒன்றின் படங்களை படமாக்கிய காட்சிகள் ஒரு உளவியல் தாக்குதலாகும். மேலும் அதிநவீன இராணுவ திறன்களை வெளிப்படுத்தும் குழுவின் முயற்சியாகவும் இருந்தது என்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். பெய்ரூட் அமெரிக்க பல்கலைக்கழகத்தின் ஆய்வாளரும் பேராசிரியருமான டாமி கௌரி அல் ஜசீராவிடம் இந்த வீடியோ இராணுவ மூலோபாயம் மற்றும் உளவியல் போரின் கலவையாகும் என்று கூறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.